இன்றைக்கி திருவாரூர் சுபா சமையலில் காடை கிரேவியை வச்சு ஒரு தோசை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். அதை நான் எப்படி செய்ய போகிறேங்கிறத வீடியோக்குள்ளே போய் பாருங்கள். மதியம் செஞ்ச காடை கிரேவியை வச்சு தாங்க இந்த தோசை செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான அளவு கிரேவி எடுத்துக்கலாம். பீஸெல்லாம் நீக்கி வச்சுட்டு இந்த அளவுக்கு கிரேவி எடுத்துக்கிட்டேங்க. அடுத்தது தேவையான பொருட்களை பார்க்கலாம். காடை கிரேவி தோசை செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் ஒரு 5 பொருள் தாங்க. அது என்னென்ன பொருள்னு நான் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 1/4 லிட்டர் அளவுக்கு தோசை மாவு, நூடுல்ஸ் ஒரு பாக்கெட், காடையில் எடுத்த கிரேவியில் ஒரு கப், 2 முட்டை. இதுதாங்க தேவையான பொருட்கள். இந்த பொருட்களோட வாங்க கிச்சனுக்கு போகலாம். காடை கிரேவியில் தோசை செய்கிறதுக்காக முதல்ல ஸ்டவ்வில் வெறும் கடாய் வச்சுட்டு அதில் 2 முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டை நல்லா உதிரி உதிரியாக வர்ற அளவுக்கு நல்லா சேர்த்து விட்டுக்கலாம். எண்ணெய் சேர்க்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஸ்டவ்வை மட்டும் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கலாம். நல்லா உதிரி உதிரியாக வரணும். இந்த ஸ்டேஜில் முட்டையை ஒரு பிளேட்டுக்கு மாற்றிடலாம். பிளேட்டில் மாற்றிட்டேன். அதே கடாயில் ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நூடுல்ஸை வேக வச்சுக்கலாம். தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜில் நூடுல்ஸை சேர்த்துடலாம். நூடுல்ஸ் பாதி வெந்த ஸ்டேஜில் காடையோட கிரேவியை சேர்த்துக்கலாம். இதுக்கு மசாலா போட வேண்டியது இல்லைங்க. நூடுல்ஸில் உள்ள மசாலாவை காடை கிரேவியை வச்சு தான் செய்ய போகிறோம். சால்ட்டு மட்டும் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். தோசை மாவுலேயே உப்பு இருக்கிறதுனால ரொம்ப சேர்க்க வேண்டியது இல்லைங்க. குழம்புலையும் உப்பு இருக்குது.
நூடுல்ஸ் நல்லா வெந்த ஸ்டேஜில் தாங்க நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச முட்டையை சேர்க்கணும். சமையலோட பேசிக் தெரியணும்னா திருவாரூர் சுபா சமையலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா தான் பெற்ற இன்பம் மற்றவரும் பெற வேண்டும் இல்லையா? தண்ணியெல்லாம் நல்லா வற்றிருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஃப்ரை பண்ணி வச்ச முட்டையை சேர்த்தரலாம். மசாலாவே பார்க்குறதுக்கு செமையாக இருக்குல்ல? இன்னும் தோசையாக செஞ்சு சாப்பிடும்போது இன்னும் சுவையாக இருக்குங்க. பசங்க விடவே மாட்டாங்க. இது போல் ட்ரை பண்ணி கொடுங்க. மதியம் வச்ச குழம்பு மீதி இருந்துச்சுன்னா உடனே இது போல் ப்ரிப்பேர் பண்ணி கொடுங்க. பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. நம்ம திறமையை வந்து சமையலில் மட்டும்தாங்க காமிக்க முடியுது. வெளியில் எடுபட மாட்டேங்குது மற்ற திறமையெல்லாம். சமையலில் மட்டும்தான் நம்ம திறமை, பிள்ளைங்க வாயில் திறமையை வந்து நம்ம காமிக்கிறோம். இந்த ஸ்டேஜில் மல்லித்தழையை சேர்த்துடலாம். ரொம்ப ஈஸியாக செஞ்சு முடிச்சாச்சுங்க. தோசைக்கு உள்ள ஸ்டஃபிங் நூடுல்ஸை இதை அப்படியே வேறு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சிடலாம். நூடுல்ஸ் இந்த அளவுக்கு வந்திருக்கு. தோசைக்கல்ல ஸ்டவ்வில் வச்சாச்சு. அடுத்தது தோசை வார்த்தரலாம். ஃபஸ்ட்டு கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். 2 கரண்டி எடுத்து ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு ஊற்றி போதும். ஒரு நிமிஷத்துக்கு மூடி வச்சிடலாம். அடுத்தது தான் மசாலா வைக்கணும். மேலே நல்லா கொஞ்சம் வெந்தோன்னா தான் வைக்கணும். தோசை எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், இந்த ஸ்டேஜில் தான் மசாலாவை மேலே வைக்கணும். இந்த ஸ்டேஜில் இது வரைக்கும் நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணலைன்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். பசங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குங்க. நூடுல்ஸ் வெந்ததுனால தான் தோசை வெந்ததுக்கப்புறம் வைக்கிறேன். திருப்பி போட வேண்டியதில்லை தோசையை. இந்த மாதிரி ஸ்டெப் பண்ணி கொடுங்க.
ஈவினிங் டிஃபனுக்கு உகந்த காடை கிரேவி தோசைங்கிறது. திருவாரூர் சுபா சமையல்னால் சும்மா வாங்க, யாராலையும் அடிச்சுக்க முடியாது, அந்த அளவுக்கு செமையாக இருக்குங்க திருவாரூர் சுபா சமையல். இது போல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். கிரேவி நூடுல்ஸ் தோசையை பார்க்கும்போதே செமையாக இருக்குல்ல, சாப்பிடும்போது இன்னும் சுவையாக இருக்குங்க. பாருங்க எந்த அளவுக்கு வந்திருக்குன்னு. ஒரு தோசை ஊற்றிட்டு அடுத்த தோசைக்கு மசாலா ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன். பார்க்கும்போதே பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குல்ல, சாப்பிடும்போது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும் போல் இருக்குங்க. இந்த காடை கிரேவியில் வச்சு நூடுல்ஸை வச்சு தோசை செய்கிறது. நல்லா ஸ்டஃப் பண்ணி விட்டுட்டு எடுத்து வச்சிடலாங்க. தோசை மேலேயும் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் தாங்க மசாலா வைக்கணும். நம்ம திருப்பி போட வேண்டியதில்லை, அதனால தான் மேலே வேகணும். நல்லா எடுத்து வச்சிடலாம். பாருங்கள், பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல இருக்குல்ல. திருவாரூர் சுபா சமையலை பார்த்துட்டு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஸ்பெஷல் ஐட்டத்தோடு நம்ம சந்திப்போம்.